இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த குருக்கள் பணக்காரங்களை மட்டும்தான் உள்ள விடுவாங்க.
துட்டுக்கிறன்னு ஒரு நிர்வாகம், துட்டு இல்லாத ஒரு நிர்வாகமா? நான் ஐயர் கோயில் அது. ஏங்க, என் பிள்ளையோட அரசு ஊழியர்
முருகன் கோவிலில் நடக்கும் பகல் கொள்ளை.
வா வா, நான் வந்து இதை விட முடியாது. டிவி அவர்களும் வரணுங்க. இது இதுக்கு மெயின் காரணம் ரவி.
விளாசி எடுத்த திமுக பிரமுகர்.
நான் கோயில் ஐயர் சம்பாதிச்ச போறாங்களா? எங்களை மாதிரி உழைப்பத்தவா? வா வா, நான் வந்து இதை விட முடியாது. டிவி அவர்களும் வரணுங்க. இது
அதிர்ச்சியில் உறைந்த பக்தர்கள்.
நான் சொல்றேன், ஐயர் கோயிலா? ஏங்க ஒரு முதலமைச்சர் என்னங்க சொல்றாரு? ஏழை பணக்காரன் எவனுக்கு அனுமதி, எல்லாரும் ஒரே சராசரி சொன்னாரு. நம்ம உங்க ஐயருக்கு நான் பணக்காரன் மட்டும் உள்ள விடுவாரா?
திருப்போரூரில் தகிடுதத்தம்.
மற்றவங்களை எப்படி அனுப்பிச்சேன்? நூறு பேரை உள்ள நிக்கிறாங்கல்ல.
சாமி குலதெய்வம் முருகரு, அதனால வச்சு எடுத்துன்னு
வேணாம், உங்களை வேணாங்க, நான் தான் சொல்றேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ள கந்தசாமி முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலுக்கு உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூரைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். அந்த வகையில் கோவிலின் முக்கிய பெருவிழா நாட்களிலும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளிலும் கூட்டம் அதிகமாக காணப்படுகின்றன. அதே வேளையில் கோவிலுக்குள் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களிடம் கோவில் நிர்வாகம் சார்பில் பிரிய தர்சனம் பொதுவழி இருபது ரூபாய் டிக்கெட் மற்றும் நூறு ரூபாய் டிக்கெட் ஆகிய முறைகளில் பணம் வசூலிக்கப்பட்டு சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சாமி தரிசனம் செய்ய ஒரே வழி மட்டும்தான் உள்ளது. அங்கேயும் பக்தர்களை உள்ளே அனுமதிக்கப்படாத நிலையில் வெளியே நின்று கொண்டுதான் தரிசனம் செய்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, கோவிலின் முக்கிய பெருவிழா நாட்களில் அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகளின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைத்து விஐபிகளும் வருகின்றனர். அப்போது அவர்களை பயன்படுத்திக் கொள்ளும் கோயில் குருக்கள், ஐயர்கள் மற்றும் கோவிலில் வேலை செய்யும் பணியாளர்கள் ஆகியோர் அலுவலகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் சிலருடன் தொடர்பு வைத்துக் கொண்டு விரைவு தரிசனம் வேண்டுபவர்களை தனியே அழைத்து செல்கின்றனர். மேலும் அந்த விஐபிகளை சாமிக்கு அருகே அழைத்து சென்று குருக்கள் மூலமாக மாலை அணிவித்து சிறப்பான மரியாதைகள் அளிக்கப்படுகிறது. இதற்காக அந்த விஐபிகளிடம் இருந்து எண்ணிக்கை அடிப்படையில் ஆயிரக்கணக்கில் பணம் வாங்குகிறார்கள். ஆனால் பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை கோயில் நிர்வாகம் தற்போது வரை செய்யவில்லை என பக்தர்கள் தரப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் கோவிலில் பணம் கொடுத்தால் தான் சாமியை பார்க்க முடியும் என்ற நிலை இருப்பதாக திருப்போரூர் முருகன் செயல் அலுவலர் மற்றும் அதிகாரியிடம் புகார் அளித்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்டவர்கள் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் திருப்போரூர் அடுத்த மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற பிரமுகரின் உறவினரான கல்யாண் என்பவர் தான் கொண்டு வந்த பத்திரிகையை சாமியிடம் வைத்து தரிசிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் அதற்கு கோயில் குருக்கள் மறுப்பு தெரிவித்து அவரை உள்ளே விடவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அங்கிருந்த பக்தர்களுக்கும் கோயில் குருக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த கல்யாண் திருப்போரூர் செயல் அலுவலர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்க வந்தபோது செயல் அலுவலர் அங்கு இல்லை. இதையடுத்து அங்கிருந்த அதிகாரிகளிடம் ஒவ்வொன்றாக விவரித்திருக்கிறார். அப்போது அவர் பேசும்போது, என்னங்க நடக்குதுங்க, இது பொதுமக்கள் கோயிலா இல்ல ஐயருங்க கோயிலா? எல்லாத்துக்கும் காசு காசுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த ஐயருங்க பணக்காரங்களை மட்டும்தான் உள்ள அனுப்புறாங்க. நான் ஒரு திமுக காரன் தான். இந்த கோயிலுக்கு ஐயருங்களா சம்பாரிச்சு கொடுக்கறாங்க? எல்லாம் மக்களோட காசு தானே, அவங்கள விடவே மாட்டேன் என கோபமாக பேசியிருந்தார். இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் அறநிலைத்துறை அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் காட்டு தீ போல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.